ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே கூடுதல் அளவு வாக்குகளை எடுக்க வேண்டும் என்றதுக்காக ஒவ்வொரு வேட்பாளராக களமிறங்க விரும்பும் களமிறங்க விரும்பும் அனைவரும் போலி வாக்குறுதியை வழங்குகிறார்கள். சில தமிழ் அரசியல்வாதிகளும் கூட இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய சில மிக முக்கியமாக ஜனாதிபதியுடைய சலுகைகளை பெற்று இன்று ஜனாதிபதியை ஆதரிக்கிற நிலைக்கு தமிழ் மக்களை தள்ள முடியும் என்ற கற்பனையில் இருக்கிறார்கள். இன்று நாங்கள் அறிகிறோம், சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு மதுபான சாலைகளுக்கான பெர்மிட் வழங்கப்பட்டிருக்கிறதா நாங்கள் அறிகிறோம். இன்று பல பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பலருக்கு பல சலுகைகள் கிடைத்திருக்கிறதா நாங்கள் அறிகிறோம். அதிலே ஒரு சிலர் ஜனாதிபதி ஊடக பிரிவு ஒரு அறிக்கை விட்டு இரண்டு மணித்தியாலத்துக்குள்ளே அவர்கள் ஜனாதிபதி சொன்ன அதே அறிக்கையை தமிழிலே மீண்டும் அதை வலியுறுத்தி, தாங்கள் ஜனாதிபதி சொன்ன அதே விடயத்தை மீண்டும் வலியுறுத்தி தாங்கள் தங்களுடைய வார்த்தையிலே சொல்றார்கள். இதான் இன்று நாட்டினுடைய நிலைமை. இன்று இந்த நாட்டிலே யுத்தம் மௌனிக்கப்பட்டு, விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டும் இன்று இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. கடந்த காலத்திலே தற்பொழுது இருக்கும் ஜனாதிபதி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது, நான் பிரதமராக இருந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதி அவர்கள் என்னை காலால் இழுத்தால், கையால் இழுத்தால், மூக்கால் இழுத்தால், அதனால் நான் செய்யவில்லை என்று சொன்னவர் இன்று ஜனாதிபதியாக இருக்கிறார். நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கிறார். இன்று மிக சர்ச்சைக்குரிய சட்ட மூலங்களை பாராளுமன்றத்தினூடாக அமுல்படுத்துகிறார். பாராளுமன்றம் இல்லாம நிறைவேற்ற அதிகாரத்தை வைத்து செய்யக்கூடிய பல விடயங்களை இன்று ஜனாதிபதி அவர்கள் செய்யாமல் இருக்கின்றார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அந்த வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே எங்களை அழைத்து நாங்கள் முன்வைத்த பல விடயங்களுக்கு இன்றும் அடிக்கடி மூன்று மாதத்துக்கு ஒருக்கா சந்தித்து நாங்கள் இதை இதிலே நாங்கள் புரோகிரஸ், அதாவது இதில் என்ன முன்னேற்றங்கள் இருக்கு என்று பேசி பேச்சுவார்த்தை எங்கள் அழைப்பார். அதே விடயத்தை அரைச்சமாவே திருப்பி அரைச்சு கொண்டிருக்கின்றார்.